இது காதலா, முதல் காதலா, ஒரு பெண்ணிடம் உருவானதா? இது நிலைக்குமா நீடிக்குமா நெஞ்சே?
ஏம்மா, எல்லாரும் கோயில் திருவிழா முடிச்சுட்டு வந்து டயர்டில் இருக்கோம். மணி என்ன, நைட்டு 12 மணிக்கு மேலே ஆகுது. இப்போ கூப்பிட்டு எல்லாத்தையும் உட்கார வச்சிருக்க, என்ன விஷயம்? மணி என்ன சொன்னீங்க? 12:30. நைட்டு 12:30 ஆகுது. நல்லா பாருங்க, 12:30 மணி ஆகுதா? ஆமாம்மா, 12:30 மணி தான் ஆகுது. என்னட்ட சொன்னீங்க எல்லாரும் டயர்டாக இருக்கோம் போய் படுக்கணும்னு? எங்கே உங்கள் பொண்ணு? மணி 12:30 மணி ஆச்சு, இன்னும் வீட்டுக்கு வரல. அம்மாக்கா நம்ம வீட் பண்ணும். அம்மா நம்மளை விட்டுட்டு வீட்டுக்கு போயிருக்காங்க. இந்த டைமில் தனியாக எல்லாரும் அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. நம்ம இன்னும் கொஞ்சம் தூரம் நடந்து போகணுமே. யார் இது? ரொம்ப நேரமாக பின்னாடியே ஃபாலோ பண்ணிட்டு வர மாதிரி இருக்கு. வழி விட்டாலும் போக மாட்டேங்கிறான். யாரா இருப்பா? யாரா இருக்கும்? இது அது இல்லை, அன்னைக்கு இந்த காரில் வந்து தானே நம்ம வண்டியில் அடிச்சான். அவனா இவன்? அவனா? மாலினி கோயிலேருந்து கிளம்பும்போது எல்லாரும் முன்னாடி வீட்டுக்கு போயிட்டாங்கன்னு தானே சொன்னான். அவன் கார் மாதிரி தான் இருக்கு. போக வேண்டியதானே, இவ்வளோ இடம் இருக்குல்ல, எதுக்கு ஹார்ன் அடிச்சிட்டு இருக்கான்? யாரு? வீடு வரையும் வந்துட்டா. யாரு? எவ்வளோ திமிரு! யார் இந்த நேரத்தில் ஃபோனு? ஹலோ, வீட்டுக்கு போயிட்டீங்களா? மாலினி, ஆ வந்துட்டேன். நீங்கள் போயிட்டீங்களா? ம் வந்தாச்சு. ஏன் காரில் கூப்பிட்டா வரமாட்டேங்கிறீங்க? எல்லாரும் தானே வந்தோம். அப்படியே நடந்து அவங்க அந்த பக்கமாக போயிட்டாங்க, நான் இந்த பக்கமாக வந்துட்டேன். கொஞ்சம் தூரம் தானே வந்துட்டேன். நான் வீட்டுக்கு வந்துட்டேன் மாலினி. <laughs> சரி, வீட்டுக்கு வந்துட்டீங்களா? அதை கேட்க தான் கால் பண்ணேன். வச்சிரட்டா? ஆ ஓகே மாலினி. மாலினி. ம் சொல்லுங்கள். அது அது வந்து உங்கள் அண்ணா வீட்டில் இல்லையா? ம் அது ஐ மீன் உங்கள் இதே அண்ணன் வீட்டில் இல்லையா? இல்லையே. ஆமாம், அவனுக்கு ஏதோ முக்கியமான வேலைன்னு சொல்லிட்டு வெளில போயிட்டான். கோயிலில் இருந்து வந்தோடனே கிளம்பி போயிட்டான் போல. இப்போ தான் இன்பன் அண்ணன் சொல்லிட்டு இருந்தான். என்னாச்சு? அப்போது நான் சந்தேகப்பட்டது சரியாக போச்சு. இவன் தானா?
ஹலோ. ஆ அது அது வந்து மாலினி, அது ஒன்றும் இல்லை, சும்மா தான் கேட்டேன். எங்கள் உங்கள் அண்ணன் மாதிரி யாரையோ பார்த்தேன்னா நீ வீட்டுக்கு போயிட்டாங்கன்னு சொன்னீங்க, அதனால தான் கேட்டேன். ஓ அப்படியா, சரி சரி. தனியாக போனீங்களா? அதான் வீட்டுக்கு போயிட்டீங்களா நான் கேட்கலாம் தான் கால் பண்ணேன். ஏன்னா அன்டைமாக இருந்தது, அம்மா தான் கால் பண்ணி கேட்க சொன்னாங்க. ஏன் அந்த பொண்ணு இவ்வளோ கம்பல் பண்ணி கூட காரில் வர மாட்டேங்கிறா அப்படின்னு கூட அம்மா சொல்லிட்டு தான் வந்தாங்க. சரி நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, காலைல பேசலாம். கோயில் போயிட்டு வந்து டயர்டில் இருப்பீங்க. இதோ அண்ணா வந்துட்டானே. ஸோ சந்தேகமே இல்லை, அவன்தான். இப்போ இங்கேருந்து அவங்க வீட்டுக்கு போக இவ்வளோ நேரம் தான் இருக்கும். அப்போ அவன் தானா? ஏன் இப்படி பண்ணுறான்? ஹலோ மதி. ஆ ஓகே மாலினி, நான் இப்போ தான் வீட்டுக்குள்ளே போகிறேன். எல்லாரும் எனக்கா வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. குட் நைட், காலைல பார்க்கலாம். Okay good night, bye bye. எங்கடா போயிட்டு இவ்வளோ நேரம்? இந்த டைம்ல எதுக்கு வெளில போனேன்?
ராஜு, என்ன பதிலா? காவேரி.
என்ன என்ன மாமா என்னையே இது பண்ணுறதுல இருக்கீங்க? மணி என்ன ஆகுது? இன்னும் எவ்வளோ நேரம் தான் ஆகுதுன்னு பார்க்கலாம் வர்றதுக்கு.
என்ன போனா என்ன என்ன இவ்வளவு நேரம் காணோம்? எங்க இந்து?
அது வந்துங்க தேனு முளைப்பாரி எடுத்தால அவ கூட தான் சேர்ந்து ஷைலோ விஜி இந்து எல்லாம் சேர்ந்து போனாங்க. அதான் இப்போ தானே கோயிலுக்கு முளைப்பாரி போயிருக்கோம். நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்துட்டோம். அதான் அவளை கூட்டிகிட்டு வரலான்னு வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பாளா இருக்கும். இதோ இப்போ வந்துடுவாங்க, வர டைம் தான். அவள் கோயிலுக்கு போகிறது எனக்கு பிடிக்கல. சும்மா எதுக்கு எடுத்தாலும் எங்கனாலும் போய் முன்னாடி முன்னாடி நின்றுட்டு எத்தனை தான் சொல்றது? அறிவிருக்கா அறிவில்லையா அவளுக்கு?
காவேரி, என்ன பேசிட்டு இருக்க?
சும்மா ஏன் வாய் அடிக்காதீங்க. சின்ன பாப்பா ஊர் சுத்திட்டு இருக்கா அவளோட சேர்ந்து. ஆமாம்மா, சின்ன பொண்ணு தானே, எல்லாத்துக்கும் ஒரே வயசு தானேம்மா அது. எல்லாரும் ஒன்றா இருந்தவளுங்க, அதில் என்ன தப்பு? அவள் வராததுக்கும் நீ இப்போ எங்களாத்தையும் உட்கார வச்சதுக்கு என்ன சம்மந்தம் இருக்கு? மணி ஆயிடுச்சுமா, போய் படுங்க. இருக்கு, அதுக்கு தானே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். உங்கள் சின்ன வயசு பொண்ணு வரட்டும், அவகிட்ட ஒரு சில விஷயங்கள் கேட்கணும், அதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
காவேரி,
எல்லாரும் தான் கோயிலுக்கு போனோம், எல்லாரும் தான் சாமி பார்த்தோம், எல்லாரும் தான் என்ஜாய் பண்ணோம். எல்லாரும் வீட்டுக்கு வரல, மணி என்ன ஆகுது? இஷ்டத்துக்கு ஊர் சுத்திட்டு அலையிறா, அதை கேட்கக்கூடாதா? உடனே வா எடுக்க உடனே வந்துருவீங்களே. இன்னைக்கு வரட்டும் அவ. என்கிட்ட சொல்லிட்டு தாம்மா போனான், தேனு கூட போகிறேன்னு சொல்லிட்டு. முளைப்பாரி ஊர்வலம் லேட் ஆயிடுச்சு போல, அதான் இவள் லேட் ஆகுது, வந்துடுவா. அதுக்கு இதுக்கு என்னம்மா பிரச்சனை? ம் இருக்கு, இருக்கிறதுனால தானே சொல்கிறேன். வரட்டும் இன்னைக்கு அவ, அப்புறமா எல்லாத்தையும் பேசிக்கலாம். என்னம்மா இன்னும் தூங்காமல் இருக்கீங்க? டேப்லெட்லாம் சாப்பிட்டீங்களா? ம் சாப்பிட்டேம்மா. ஏம்மா இவ்வளோ நேரம்? கோயிலுக்கு ஊர்வலம் வர லேட் ஆயிடுச்சா? ஆமாம்மா, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, அதாம்மா லேட்டு. அப்பா டேப்லெட் சாப்பிட்டீங்களாப்பா? அங்கிள் நீங்கள்? அதெல்லாம் இருக்கட்டும், மணி என்ன ஆகுது? ஹோ இஷ்டத்துக்கு வர.
அதான் சொன்னாலம்மா ஊர்வலம் லேட் ஆயிடுச்சுன்னு. அதான் லேட் ஆயிடுச்சுன்னாலே அப்புறம் என்னம்மா? பாருங்க, கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க, நான் தான் பேசிட்டு இருக்கேன்ல.
காவேரி, யார்கிட்ட பேசணும் பார்த்து பேசு. என்ன இவ்வளவு சவுண்டா பேசிட்டு இருக்க? நாங்களும் வரும்போது நீ வீட்டுக்கு வந்துருக்கலாமா? என்ன இதெல்லாம்?
இல்லைப்பா, அம்மா கிட்ட சொன்னேன்ப்பா. அம்மா கிட்ட சொல்லிட்டு தான்ப்பா. ஓ, பெரியம்மா கிட்ட சொல்லிட்டு தான் எல்லாமே சரியா?
சந்திரிகா,
என்னடா? வருண்,
அமைதியர்றா.
ஆமா, எனக்கு ஒரு சந்தேகம். அவளோட சேர்ந்து ஊர் சுத்திட்டு அலையிற உன் நிலைமை என்னன்னு தெரியாம எங்களால் முதல்ல போய் நின்றுட்டு இருக்க. என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க? தேவையில்லாம பேசாத. நான் தான் சொன்னேன்ல, அவளும் சின்ன பொண்ணு தானே. அவங்களோட ஒன்றா சின்ன வயசுலேருந்து இருந்தா இப்போ ஊர்லேருந்து வந்தோடனே அவளோட பார்க்கணும்னு ஆசைப்பட்டாலும் அவ கூட என்கிட்ட சொல்லிட்டு தான் போறா. அப்படி இருக்கும்போது தேவையில்லாம இதை பற்றி பேசிட்டு இருக்காத. என்ன பேசிட்டு இருக்க? அவளை நாங்கள் அப்படிலாம் பார்க்கல. இந்த மாதிரி இன்னொரு தடவை பேசாத. ஓ, சின்ன பொண்ணு இல்லை, அதான் வேற வேற ஆசையெல்லாம் வந்துருச்சோ. காவேரி, பேசும்போது பார்த்து பேசு.
என்னம்மா பேசிட்டு இருக்க? வார்த்தைகளை கூட்டிட்டா அல்றது ரொம்ப கஷ்டம். நீ பாட்டுக்கு பேசிட்டு இருக்க.
பார்த்தனால தான் பேசுறேன். எல்லாத்தையும் பார்த்தனால தான் பேசிட்டு இருக்கேன்.
என்னத்தை பார்த்து இப்படிலாம் பேசிட்டு இருக்க? கொஞ்சமாவது நீயும் ஒரு பொண்ணு வச்சிருக்க, அதை மனசு வச்சுட்டு பேசு. ஏன் அந்த பொண்ணு இப்படி கஷ்டப்படுத்துற?
சீ, இவளோட ஏன் பொண்ணையா? நீங்க முதல்ல என்ன பேசணும்னு யோசிச்சு பேசுங்க. சாரோட யாரை என்ன வச்சுக்கிட்டு இருக்கீங்க? நீ என்னத்தை கண்டு இப்பெல்லாம் பேசிட்டு இருக்க? எனக்கு ஒன்றும் புரியல. ஒரு பொண்ணு எவ்வளோ அசிங்கப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு அசிங்கப்படுத்திட்டு இருக்க. இவளுக்கு வெளில இருந்தெல்லாம் யாரும் வந்து அசிங்கப்படுத்தணும்னு தேவையில்லை. நீ ஒரு ஆளே போதும். எது நான் அசிங்கப்படுத்திக்கிட்டு இருக்கேனா? ம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் நீங்கள் அதை பார்த்துட்டு நீங்களே சொல்லுங்க, நான் அசிங்கப்படுத்தினா இல்லை அவன் நம்ம எல்லாத்தையும் அசிங்கப்படுத்த போறாளான்னு.
இங்க பாருமா, தேவையில்லாம பேச்சு வளர்த்துட்டு இருக்காத. என்ன சொல்றியோ பட்டுன்னு போட்டு உடச்சிரு.
அதை இந்தாங்க உங்க பொண்ணு லட்சணத்தை பாருங்க.
என்னம்மா அதெல்லாம்? இந்து, என்னம்மா அதெல்லாம்?
அப்பா, அது ஏதோ தெரியாம கால் தடிக்கு. எது கால் தடிக்கியா? அவ்வளோ பெரிய கோயில்ல ஒரு ஊர் ஜனமே இருக்கு, அசிங்கமே இல்லாம. ம், என்னதெல்லாம்? இப்போ என்ன சொல்ல போறீங்க அக்கா? இப்போ சொல்லுங்க. வீட்டு மானம் போற மாதிரி தான் நடந்துக்கிறா. அவ தான் சொல்றான்லம்மா, அவ இப்படி ஆயிடுச்சுன்னு நினச்சி கவலைப்படலை. இப்பெல்லாம் நீ பேசுறியேன்னு நினச்சிதாம்மா கவலையா இருக்கு. தெரியாம கால் தடுக்கி தவறி விழுந்துட்டேன்னு தான் சொல்கிறாள்ல, ஏன் அப்படி அவளை பேசுற? ஓ, அப்போ இன்னும் நீங்கள் அவளை தான் சப்போர்ட் பண்ணுறீங்க. சரி, இன்னைக்கு கால் தடுக்கி விழுந்து தாங்கி பிடிச்சிருக்கான். நேற்று ரோட்ல.
காவேரி, சும்மா ஏதாவது பேசிட்டு இருக்காத.
இந்த காவேரி எதையும் சும்மாலாம் பேச மாட்டா, ஆதாரத்தோட தான் பேசுவா. சந்திரிகா, அதையும் எடுத்து காமி.
என்ன இதெல்லாம்?
அப்பா, ஏதாவது தப்பா இருக்க போதுப்பா. இப்பெல்லாம் யார் யார் ஃபோட்டோலாம் வச்சு இப்படிலாம் பண்ணுறாங்கப்பா. அந்த மாதிரி கூட இருக்கலாம்ல. ஏதாவது எடிட்டிங்காக கூட இருக்கும்பா. உங்களுக்கு அவங்கள பற்றி தெரியாதா?
புவனா,
அதுதான் கால் தடுக்கி கீழே விழுந்துட்டான். இது எப்படி புரியலை எனக்கு. இதுவும் அவளுக்கு தெரியாமே நடந்ததுன்னு சொல்ல வரீங்களா? இப்போ கொந்தளிச்சிங்க, இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? இதுவும் ஏதாவது தாங்க இருக்கும். நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க. அவளை பற்றி எனக்கு நல்லாவே தெரியும், உங்களுக்கு தெரியும். அடுத்தவங்க பேசுகிறாங்கன்னு நினச்சி நீங்கள் எதுவும் மனசில் போட்டு குழப்பிக்காதீங்கங்க. நான் பேசுகிறேன்.
இந்த வீட்டுல என்ன நடக்குதுன்னு ஒண்ணும் தெரியல.
அப்பா.
இவ்வளோ நேரம் என்ன கத்திட்டு இருந்தீங்க, பார்த்தீங்கல்ல என்னெல்லாம் பண்ணிட்டு இருக்கானே. சந்திரிகா கண்ணில் பட்ட மாதிரி வேற யாராவது ஊர்க்காரங்க பார்த்துருந்தா என்னென்ன பேசியிருப்பாங்க. இதனால யாருக்கு அசிங்கம்? அப்படிலாம் ஒன்றும் இருக்காதுமா. சும்மா வாய மூடுங்க. ஒன்று இருக்காது ஒன்று இருக்காதுன்னு இவ்வளோ காமிச்சு சொல்லிட்டு இருக்கேன், இன்னும் அவளுக்கே சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. இங்கே பாருங்க, யாராவது ஏதாவது பேசி என் காதுக்கு வந்தது அப்புறம் அவ்வளோதான் பார்த்துக்கோங்க. நான் சும்மா இருக்க மாட்டேன். ஏன்னா இந்த வீட்டில் தான் ஏன் பொண்ணு இருக்கா. இந்த வீட்டு பொண்ணு தான் தப்பு பண்ணுச்சுன்னு சொல்லிட்டு நாளைக்கு என் பொண்ணுக்கு அதே கெட்ட பேர் தான் வரும். இதெல்லாம் ஞாபகத்தில் வச்சுக்கோன்னு சொல்லிட்டேன். எப்பயும் போல பேசிக்கிட்டுலாம் இருக்க மாட்டேன். என்னை பற்றி உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
அருண், அப்பா என்ன பண்றான்னு போய் பாரு.
சரிங்க சித்தப்பா. இதெல்லாம் உன் வேலையா? உன்னை அப்புறம் பார்த்துக்கிறேன்.
சும்மா நீல் கண்ணீர் வடிக்காத. பண்ணுறதெல்லாம் முள்ள மாதிரித்தனம், திருட்டுத்தனம். இதெல்லாம் இதோ என் பக்கத்தில் நிற்கிறாங்களே அவங்க வேணா நம்புவாங்க, நான் நம்ப மாட்டேன். ஃபோன் லட்சம் எனக்கு ஏற்கனவே தெரியும். இவங்களை ஏமாத்துற என்ன ஏமாத்தலாம்னு நினைக்காத.
போதும் நிறுத்து. நானும் பார்த்துட்டே இருக்கேன், ரொம்ப தான் பேசிட்டு இருக்க. அதான் சொல்லிட்டீல, போ போய் படு, மணி ஆயிடுச்சு. அண்ணி நீங்க இருந்தா இப்படிதான் பேசிட்டே இருப்பா. போங்க போய் படுங்க, ஏதோ இருந்தாலும் காலைல பேசிக்கலாம். அண்ணனை போய் பாருங்க அண்ணி, கோவமா போனாரு.
ம் இந்து உள்ளவா.
உனக்கு என்ன தனியா சொல்லணுமா? தேவையில்லாத வேலை நல்லா பாரு. போ போய் படு, நாளைக்கு காலைல காலேஜ் போகணும்ல.
அவளுக்கு இப்போ கத்திட்டு இருக்கீங்க தேவையில்லாம. ம், தப்பு செஞ்சவரை எனக்கு என்னன்னு விட்டுட்டு அவளே கத்திட்டு இருக்கீங்க.
ஏம்மா உங்களை திருத்தவே முடியாது, எப்படியோ போங்க. இந்து ரூமுக்கு போமா.
ம், பரவாயில்லையே. என்னம்மா இந்துமதி சேலெல்லாம் ஒரு மாதிரி கட்டியிருக்க?
வேற ஒன்றும் இல்லைம்மா, ஃப்ரெண்டுங்களோட மேடம் எல்லாம் ஜாலியாக சுற்றிட்டு இருக்காங்கல்ல, அவளுங்களும் அப்படிதானே இருக்காங்க. அதான் மேடம்க்கு ஆசை வந்துருச்சு போல. அப்புறம் அம்மா, இவங்க கேங்ல புதுசாக ஒருத்தி வந்திருக்காமா, பயங்கர திமிரு பிடிச்சவ. அவ சொல்லிதான் இவ இப்படிலாம் பண்றான்னு நினைக்கிறேன். பப்ளிக் பிளேஸ்னு இல்லாம சீச்சி ஒருத்தனை ஓடி வந்து கட்டி பிடிக்கிறாமா. அவளோட சேர்ந்தா இவ புத்தி அப்படித்தானே போகும். அவ பண்ணிட்டானே சீ இவங்க என்ன இப்படி இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒதுங்கி போலான்னு பார்த்து திரும்பி பார்த்தா இவ இன்னொருத்தன் தாங்கி பிடிச்சிட்டு இருக்கான். சீ என்ன பொண்ணுங்களோ.
என்ன உன் சாக்லேட் கடையில் வியாபாரம் போகலையா? வருமானம் வரலன்னு பணக்காரனை பார்த்து வளைச்சு போடலான்னு முடிவு பண்ணிட்டியோ?
ஓ, அவனை மயக்கிறதுக்கு தான் இப்படிலாம் சேலை கட்டிட்டு போனியா? என்ன உன் வலையில விழுந்துட்டானா? விழுந்துட்டானா? அதனால தான் இப்படி இல்லாமா? பரவாயில்லையே, நான் உன்னை குறைச்சி எடை போட்டுட்டேன். அதுக்குள்ளேயுமே அவனை வளைச்சு போட்டுட்டேன். அவன் எங்கள் திருவிழாக்காக தானே வந்தானுங்க. என்ன வந்து ஒரு 7-8 நாள் இருக்குமா? அதுக்குள்ளேயே வளைச்சு போட்டுட்டேன். அப்படி எதை காமிச்சு அவனை மயக்கின? அவனு எதை பார்த்து மயங்கி அதுக்குள்ள? ம்,
ஆண்டி.
என்னடி கொந்தளிக்கிற? உண்மையை தானே சொன்னேன். பின்ன இல்லையா? எங்கேயோ எவன் கூடயே போ, அதை பற்றி எனக்கு என்ன கவலை? ஆமாம், அதான் பணக்காரனை பார்த்து தானே வளைச்சு போட்டிருக்கேன். அப்புறம் என்ன? அவன்கிட்ட கேட்டு எனக்கு கொடுக்க வேண்டிய காசை வாங்கி கொடுக்க வேண்டியதானே? நீ என்ன ஒன்றும் அவன் பின்னாடியே சுற்றிட்டு இருக்க? இப்போ நினச்சாலும் இந்த வீடு மாதிரி செகண்ட் நேரத்தில் 10 வீடு அவனால் வாங்க முடியும். அப்படி இருக்கும்போது 10 வீடா 100 வீடு கூட வாங்குவான். அப்படி இருக்கும்போது எனக்கு கொடுக்க வேண்டிய காசு அவ்வளோ பெரிய விஷயமா என்ன? அவன்கிட்ட கேட்டு எனக்கு கொடுக்க பைசாவை சீக்கிரமாக வாங்கி கொடுத்துரு. நில்றி, பேசிட்டு இருக்கும்போது நீ மட்டும் போற.
ஆண்டி ப்ளீஸ் ஆண்டி, நீங்க பேசுறதெல்லாம் ரொம்ப தப்பா இருக்கு. வேணாம் ஆண்டி.
என்னடி தப்பு? ஒருத்தன் நடுரோட்டில் நின்று கண்ணத்தை தடவி பார்த்துட்டு இருப்பான், கோயிலில் கட்டி பிடிச்சிட்டு நிற்பீங்க. ஏன்னு கேட்டால் தப்பாக பேசுறேன்னு அர்த்தமா? ம், வேற என்ன தப்பு? இதெல்லாம் விட வேற என்ன தப்பு சொல்றீ? இந்த நீலி கண்ணீர் வடிக்கிறது, இந்த மாதிரி பேசுறது, இதெல்லாம் என்கிட்ட வச்சுக்கிறாத. ரோஷப்பட்டினா காசை கொடு, அதில் காமி ஒரு ரோஷத்தை. என்ன நாளைக்கு காலையில் எனக்கு காசு வேணும். நாளைக்கு நைட் வரணும் உன் டைம். காசு வரல நடுரோட்டில் வச்சு அசிங்கப்படுத்தி விட்டுருவேன் பார்த்துக்கோ. இத்தனை நாள் தான் இந்த சாக்லேட் கடையே கட்டிட்டு அழுத, அதான் இப்போ பெரிய புளியங்கம்பா பிடிச்சிருக்கீல, அவன்கிட்ட கேட்டு வாங்கி தர வேண்டியதானே? என்னை ஏமாத்தான்னு முடிவு பண்ணிட்டீங்களா? ம், சீக்கிரமா நாளைக்கு சாயந்தரத்துக்குள்ள பணத்தை கொடுக்குற வேலையை பாரு. இல்லைன்னா என்னை பற்றி உனக்கு நல்லாவே தெரியும், அசிங்கப்படுத்தி விட்டுருவேன். உன்னை அசிங்கப்படுத்தினா நீ தாங்கிப்ப. எங்க அடிச்சா உனக்கு வலிக்குமோ அதை பண்ணிடுவேன். புரியுதுல உனக்கு?
ப்ளீஸ் ஆண்டி வேணாம் ஆண்டி.
நீ சொல்றதை நான் என்ன கேட்கணும்? அப்படி கேட்கணும்னா நாளைக்கு சாயந்தரத்துக்குள்ள எனக்கு பணம் வந்தாகணும். இல்லைன்னு வச்சுக்கோ, நான் என்ன சொன்னோ அது நடக்கும். சீப்ப. ஏய், எப்பயும் போல கத்துவா, அமைதியா இருந்து வரலாம்னு நினைக்காத. இந்த இடம் நான் சொல்றதை செய்வேன். ஏன்னா நீ நல்லா ஜாலியாக தானே இருக்க, உன்னால தான் முடியுமே. அப்படி இருக்கும்போது எனக்கு கொடுக்க மாட்டேன்னு என்ன அர்த்தம்? என்னை ஏமாத்த பார்க்குறேன்னு தானே அர்த்தம். சின்னமே நான் பொறுமையாக இருக்க மாட்டேன் இந்த காவேரி. நான் என்ன சொன்னாலும் செய்வேன்னு உனக்கு தெரியும். ஜாக்கிரதையாக நடந்துக்கோ. ஞாபகத்தில் வச்சுட்டு நாளைக்கு சாயந்தரத்துக்குள்ள பணத்தை ஏற்பாடு பண்ண பாரு. போ.
சூப்பர்மா, நீ பேசின பேச்சுக்கு நாளைக்கு சாயந்தரம் நாளைக்கு காலையிலே காசை கொடுத்துப்பான்னு நினைக்கிறேன்.
வாயை மூடு, ஒன்றுக்கு லாயக்கலை. பாத்தியில என்னென்ன பண்ணுறாளுகண்ணே, நீயும் தான் இருக்கியே. வா போய் தூங்க, லேட் ஆயிடுச்சு.
என்ன சொல்லிட்டு போறாங்க? நம்ம தப்பா புரிஞ்சுக்கிட்டோமா? ம், எனக்கு புரிஞ்சது. நானும் தான் அவனுங்க கேங்ல ஒருத்தனை கரெக்ட் பண்ண பார்த்தேன். அவனும் என்னைய தான் பார்க்கறான். இவ தான் ஊடால வந்து ஏதோ குழப்பறான். எனக்கு தான் அவன், எனக்கு தான் அவன் வேணும். அவனும் என்ன தான் பார்க்கறான். நாளைக்கு இதுக்கு ஒரு முடிவு கட்டுறேன்.
பாட்டி சொல்லுங்கள் பாட்டி, ஏதோ பேசணும்னு வர சொன்னீங்கன்னு மாலினி சொன்னா. ஒன்றும் இல்லைடா, சும்மா தான். அம்மா நீ டின்னர் ஃபினிஷ் பண்ணிட்டியா? ம், இப்போ தான் பாட்டி. நீங்கள் சாப்பிட்டீங்களா பாட்டி? டேப்லெட்ஸ் எடுத்துக்கிட்டீங்களா? ம், லைட்டாக தான்டா. ஏன்னா அன் டைம் ஆகிடுச்சுல, அதனால் இப்போ தான் வாழைப்பழம் சாப்பிட்டுட்டு டேப்லெட் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் சொல்லுங்கள் பாட்டி, என்ன விஷயம் பாட்டி? அது அது வந்து அதான் உன் ஃப்ரெண்டு இந்து இருக்கால, இந்துமதி, அவளை பற்றி தான். மதியை பற்றியா? என்னாச்சு பாட்டி, என்னாச்சு? ஏய் ஒன்றும் இல்லை, மதிக்கும் இது எனக்கும் ஏதோ ப்ராப்ளம் போயிட்டுருக்குல, அதை பற்றி தான். என்னது, மதிக்கும் இது எனக்கும் ப்ராப்ளம் போயிட்டுருக்கா? ஓஹோ, அதை தான் மேடம் என்கிட்ட மறைக்கிறாங்களா? ஷைலு. ஆ சொல்லுங்கள் பாட்டி. அதான்டா, அதை தான் கேட்கலான்னு சொல்லிட்டு. என்ன பிரச்சனைன்னு உனக்கு ஏதாவது சொன்னாலா உன்கிட்ட? அது அது வந்து பாட்டி. <laughs> என்னாச்சு? ஏன் நீயும் மறைக்கணும்னு நினைக்கிறியா என்ன? இதையும் கேட்டால் எதுவும் சொல்ல மாட்டேங்கிறா. முன்னாடி சொன்னதை வச்சு தான் ஏதோ ப்ராப்ளம் நான் நினச்சி தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் கேட்குறேன். நீ அவ்வளோ க்ளோஸ் தானே, உன்கிட்ட சொல்லியிருப்பால, அதுதான் கேட்டேன்.
பாட்டி உங்களை எங்கெல்லாம் தேடுறது?
இன்பா, இன்பா.
பாட்டி சொல்லுங்க பாட்டி.
என்னடா நீ தான் என்ன தேடினேன்னு சொன்ன, எதுக்கு தேடின?
பாட்டி அது வந்து இனியா சாப்பிடாம போய் படுத்துட்டான். நீங்கள் அவனை என்னன்னு பாருங்க, அவனுக்கு டிஃபன் கொடுங்க பாட்டி, அதுக்கு தான் உங்களை பார்க்க வந்தேன்.
இனியன் சாப்பிடாம படுத்துட்டானா? இனியனா இதே என்னடா, என்னாச்சு உனக்கு?
பாட்டி இனியன் தான் இதே வீட்லேயே இல்லை, அவனுக்கு ஒரு முக்கியமான ஒர்க் வந்துருச்சு, அதனால வெளியே கிளம்பி போயிட்டான்.
இந்த டைம்லையா? என்னடா சொல்கிற?
இப்போ வந்துருவான் பாட்டி, இங்கே தான் பக்கத்தில் போயிருக்கான், உடனே வந்துருவான். நீங்கள் போய் இனியனை பாருங்க, அதான் சொல்லலான்னு வந்தேன்.
அவனுக்கு என்னாச்சு? ம், எல்லாத்துக்கும் முன்னாடி வச்சு அடிச்சா அப்புறம் இந்த கோவம் எங்கேருந்து தான் வருமோ?
அது ஒன்றும் இல்லை பாட்டி, நானும் இதையாவும் சேர்ந்தேன், சும்மா எப்பயும் வான் பண்ணுற மாதிரி கொஞ்சம் அதிகமாக வான் பண்ணிட்டோம், அதனால கோச்சுக்கிட்டான்னு நினைக்கிறேன்.
ஏன்டா அவனை ஏன் இப்படி பண்ணுறீங்க? நான் தான் சொல்லியிருக்கேன், சின்ன பையன் போ போ சரியாயிருவான்ட்டு. ரெண்டு பேரும் சேர்ந்து உங்கள் வேலையை காமிச்சிட்டீங்களா அவன்கிட்ட?
சரி பாட்டி, போய் அவனை என்னன்னு பாருங்க.
அதானே, அண்ணனுக்கும் தம்பிக்கும் ஒன்று சொல்லிடக்கூடாது, உடனே கோவம் எங்கேருந்து வருமோ தெரியாது. சரிடா, நான் போய் பார்க்குறேன் அவனை.
முக்கியமாக அவனுக்கு சாப்பாடு கொடுங்க, அவன் இன்னும் சாப்பிடவே இல்லை.
திட்டெல்லாம் திட்டிருங்க, அப்புறம் சாப்பிடுன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணிட்டுருங்க. சரி, நான் போய் பார்க்குறேன்.
ஆ ஓகே பாட்டி.
ஷைலுமா. பாட்டி சரிடா, நம்ம அப்புறமா பேசலாம். நீயும் கோயில் போயிட்டு வந்த டயர்ல இருப்ப, போய் ரெஸ்ட் எடு. காலைல பார்த்துக்கலாம். ஆ ஓகே பாட்டி. இதே எப்போ வருவான்?
இப்போ வந்துருமா பாட்டி, இங்கே தான் பக்கத்தில் போயிருக்கான்.
இந்த டைம் என்ன வேலை? இது ஒன்றும் நம்ம ஊர் இல்லை. எத்தனை தான் உனக்கு சொல்கிறது? எது ஒன்றும் காலைல பார்த்துக்கூடாதா? சீக்கிரம் ஃபோன் பண்ணி உன்னை வர சொல்லு.
ஓகே பாட்டி. என்ன?
அதானே என்னடா இன்னும் ஒன்றும் சொல்ல மாட்டீங்கன்னு பார்த்தேன். ஒன்றும் இல்லையே. ஏங்க?
நானா?
ம், இந்த ரூமில் வேறு யார் இருக்கா? நீங்களும் நானும் தானே? அப்போ நீங்கள் தானே?
என்ன?
உங்களுக்கு அப்படி என்ன கோவம்? ஏன் இதை பற்றி தான் நினச்சி பார்த்தீங்களா? இப்போ பாட்டை வந்து திட்டிட்டும் சாப்பாடு கொடுங்கன்னு மட்டும் சொல்கிறீங்கல்ல, அங்கே அவ்வளோ பேர் இருக்க முன்னாடி கை நீட்டுறீங்க, என்ன பழக்கம் இதெல்லாம்?
ஓஹோ, இப்போ மட்டும் வந்து நல்லா பேசு. அப்போ உன் ஃப்ரெண்டு பேசினாலே என்கிட்ட இதே என்கிட்டயும் அப்போ ஏதாவது பேசுனியா அவகிட்ட? அவ பேசுறதுலாம் கரெக்டான மாதிரி தானே உட்காந்துட்டு இருந்தேன்.
அது அது வந்து
என்கிட்டயே வந்து என் தம்பி பற்றி எவ்வளோ பேசினா, அப்போ வேடிக்கை பார்த்து தானே இருந்தேன். ஸ்டாப் பண்ணி அவளை. இருங்க, நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், அது மட்டும் உண்மையா இருக்கட்டும். அப்புறம் இருக்கும் உன் ஃப்ரெண்டுக்கு.
ஐயோ,
சும்மா ஏன் மேலே தப்பு இருக்க மாதிரி எல்லாரும் பேசிட்டு இருக்கீங்க. ஒருத்த மேல தானே தப்பு இருக்குன்னு பேசிட்டு இருக்கீங்க. அந்த விஷயம் மட்டும் வெளில வரட்டும், அப்புறம் இருக்கும் உன் ஃப்ரெண்டுக்கு.
என்னவா இருக்கும்? சரி, அதுக்கு கொஞ்சம் கோவம் கம்மி பண்ணிக்கலாமே, அதான்.
சாரி.
இல்லை பரவாயில்ல, ரொம்ப கோவப்படுறீங்களா, அதான் சொல்லலாமேன்னு.
ட்ரை பண்ணுறேன். இன்பா, இன்பா எங்கடா இருக்க?
இதே வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இதோ வரேன்டா.
ஆண்டவா, இன்னைக்கு நான் ட்ரைனிங் கிளாஸ் போகிறேன். அதுக்கு எந்த தடங்களும் வரக்கூடாது. நல்லபடியாக இந்த ட்ரைனிங் கிளாஸ் அட்டன் பண்ணணும். எந்த ப்ராப்ளம் இல்லாமல் இந்த 10 டேஸும் முடிக்கணும். அதுக்கு நீ தான் கூட இருந்து ஹெல்ப் பண்ணணும். எங்கே போனாலும் ஒரே சிக்கலாக தான் இருக்குது. எனக்கு மட்டும்தான் இப்படியா இல்லை எல்லாத்துக்கும் இப்படி தான் நடக்குதான்னு தெரியல. எனக்கு எவ்வளோ கொடுத்தாலும் தாங்கிக்கிறேன். ஆனால் என்னோடய ஃபேமிலிக்கு மட்டும் எந்த கஷ்டமும் வரக்கூடாது. அதுதான் நான் உங்ககிட்ட கேட்டுட்ருக்கேன். ஆண்டவா, இன்னைக்கு ஆன்ட்டிக்கும் செட்டில் பண்ணணும், அந்த ராட்சசனுக்கும் செட்டில் பண்ணணும். ப்ளீஸ் ஆண்டவா, எனக்கா இப்போ மட்டும்னாலும் உதவி பண்ணு. அப்பா, அப்பாக்கு என் மேல இன்னும் கோவம் போகலையா? நான் எந்த தப்புமே பண்ணலை. ஏன் ஆண்டவா இப்படி எனக்கு சோதனை மேலே சோதனையாக கொடுக்குற?
அப்பா, என்னப்பா ஏன் கூட பேச மாட்டேங்கிறீங்க?
சாமி கும்பிட்டியா?
ம், கும்பிட்டுட்டேன்ப்பா. இன்னைக்கு அம்மா சொல்லியிருப்பாங்கல்லப்பா, ஒரு ட்ரைனிங் கிளாஸு 10 நாள் தான்ப்பா நான் அட்டன் பண்ணலான்னு இருக்கேன். இன்னைக்கு தான்ப்பா ஃபர்ஸ்ட் நாள்.
ம் ம் சொன்னான். அப்புறம் ஷாப்பை யார் பார்த்துக்கிறது?
அங்கே தேவி இருக்கால்லப்பா, பார்த்து பாப்பா. நான் அப்பப்போ கால் பண்ணிக்கிறேன். அங்கே டவுனில் தானேப்பா, டைம் இருந்தால் போய் போய் பார்த்துட்டு வந்துடுவேன்ப்பா. நான் பார்த்துக்கிறேன்ப்பா.
உனக்கு எதுக்கு கஷ்டம்? நான் போய் வேணா ஷாப்பை பார்த்துக்கிறேன்.
ஐயோ அப்பா, அது இல்லைப்பா, இன்னைக்கு ஃபர்ஸ்ட் நாள்ன்றனால அவ்வளோவா ட்ரைனிங் கிளாஸ் இருக்காதுப்பா. ஹாஃப் டே தான் இருக்கும். ஹாஃப் டேக்கு மேலே நான் போய் பார்த்துக்கிறேன்ப்பா. நாளைக்கு வேணால் இன்னைக்கு எப்படி போகுது, டைம் எப்படி கிடைக்குதுன்னு பார்த்துட்டு உங்ககிட்ட சொல்கிறேன்ப்பா. நாளைக்கு வேணால் நீங்கள் போய் பார்த்துக்கோங்கப்பா ஷாப்பை.
ம், எனக்கும் இன்னைக்கு காலையில் கொஞ்சம் கோயிலில் வேலை இருக்கு. அப்போ அப்படியே பண்ணு, பார்த்துட்டு என்கிட்ட சொல்லு. நாளைக்கு நான் என்ன பண்ண முடியும்னு பார்க்குறேன்.
சரிங்கப்பா. அப்பா, அப்புறம் அது நேற்று நடந்த
அந்த பையன் சக்கரவர்த்தி வீட்டு பையன் தானே?
அப்பா.
யாருன்னே தெரியாதா?
இல்லைப்பா, ஷைலு இருக்காளப்பா, அதான் பாலு அண்ணன் அவங்க ஒய்ஃபோட தங்கச்சி அன்னைக்கு தான் பர்த்டேன்னு சொல்லிட்டு கூப்பிட வந்தாளே. ஷைலுனாலும் அவள் எனக்கு ஃப்ரெண்டுப்பா, அவளோட அண்ணன் தெரியும்ப்பா.
இங்கே பாரு இந்து, நான் உனக்கு எதுவும் சொல்லணும்னு இல்லை. ஒருத்தவங்களுக்கு ஒரு விஷயம் கிடைச்சிருச்சுன்னா அதை ஊதி பெருசாக்குறது எப்படின்னு சொல்லவா வேணும்? அதுவும் நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு. ம், இப்போ ஒரு விஷயம் தப்பாக பேசிட்டாங்கல்ல, இனிமேல் அதை எவ்வளோ அவாய்ட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு அவாய்ட் பண்ணிடு. புரியுதா உனக்கு?
என் மேலே கோவம் இல்லைல்லப்பா, என் மேலே எந்த தப்பும் இல்லைன்னு உங்களுக்கு தெரியும்லப்பா.
<laughs> எனக்கு புரியுதுமா. இருந்தாலும் இப்படி ஃபோட்டோ வச்சுட்டு வந்து காமிக்கும் போது ஒருத்தங்கிட்ட போய் நம்ம நிரூபிச்சுட்டு இருக்க முடியாதுல்ல, அதனால தான் சொல்கிறேன். எனக்கு உன் மேலே எந்த கோவமும் இல்லை. சரி, போகிற இடத்துக்கு பார்த்து பத்திரமா போயிட்டு வா. என்ன நான் சொன்னது ஞாபகம் இருக்கட்டும். ஒரு விஷயம் தப்புன்னு தோணுச்சுன்னா அந்த விஷயத்தை விட்டு எவ்வளோ விலகி இருக்கணுமோ அந்த அளவுக்கு விலகி இருந்துக்கோ. புரியுதா உனக்கு? சரி, போயிட்டு வாமா.
சரிங்கப்பா.
ஏமா முக்கியமான விஷயத்துக்கு போறேன்ற அழுதுட்டு இருக்க? சாமிகிட்ட நல்லா வேண்டிட்டு அழாமல் நல்லபடியாக போயிட்டு வா.
ஓகேப்பா. ஆஃபீஸ் நம்ம நினச்சதை விட பெருசாக இருக்கும் போலயேடி. ம், என்னடி யாரையுமே காணோம். அதானே, எங்க யாராவது இருக்கீங்களா?
எஸ், யார் வேணும் உங்களுக்கு?